புனித சூசையப்பர் ஜெபம். மகா பாக்கியம் பெற்ற புனித சூசையப்பரே, எங்களுடைய துன்ப வேளையில் உமது புனித பத்தினியின் உதவியை இரந்து மன்றாடின பின்பு உமது பாதுகாவலையும் நம்பிக்கையோடு தேடி வருகிறோம். தேவதையாரான ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித கன்னிமரியாளிடத்தில் உமக்குள்ள சிநேகத்தின் பெயராலும் திவ்ய குழந்தை இயேசுநாதருக்கு நீர் காண்பித்த தந்தையின் அன்பை குறித்தோம். உம்மிடத்தில் நாங்கள் கேட்கும் மன்றாட்டு ஏது என்றால், இயேசு கிறிஸ்துநாதர் தன்னுடைய விலைமதியா இரத்தத்தால் சம்பாதித்த சுதந்திரத்தை தேவரீர் கிருபையாய் பார்க்கவும் எங்கள் இக்கட்டிலே உமது பலமுள்ள உதவியால் துணையாயிருக்கவும் மன்றாடுகிறோம். ஓ திவ்ய குடும்பத்தை உத்தம ஞானத்தோடு நடத்தி வந்த கைத்தாதையே, இயேசு கிறிஸ்து நாதர் தம்முடையவர்களாக தெரிந்து கொண்ட மக்களை பராமரித்தருளும். ஓ மிகவும் அன்பு நிறைந்த எங்கள் தகப்பனே, நாங்கள் எவ்வித தப்பிதத்திலும் கேட்டிலும் விழாதபடி எங்களை காப்பாற்றும். ஓ எங்களை பாதுகாத்தருளும்படி மேலான வல்லமை உள்ளவரே, நரக சத்துருக்களோடு நாங்கள் செய்யும் யுத்தத்திலே நீர் விண்ணுலக அரியணையில் இருந்து கிருபையால் எங்களை பார்த்து துணையாய் வருவீராக. திவ்யபாலகன் முன்னால் சாவின் ஆபத்துக்கு தப்பித்துக் கொள்ளும்படி தேவரீர் எவ்விதம் ஏதுவாய் இருந்தீரோ அவ்விதமே இறைவனுடைய திருச்சபையையும் பசாசின் வலையிலும் எவ்வித ஆபத்திலும் இருந்து பாதுகாத்து அருளும். உமது பாதுகாவல் இடைவிடாமல் என்றும் இருக்க கடவது. உம்முடைய புண்ணிய மாதுரிகையாலும் இந்த உதவியின் துணையாலும் நாங்கள் எல்லோரும் புனிதராய் வாழ்ந்து பக்தியாய் மரித்து பரகதையின் முடிவிலா பாக்கியம் பெற்று வாழும்படி கிருபை செய்யவுமே உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.